ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் இருநூற்றி பதினாறு. குரைகடல் உலகினில் வேப்பூர் திருப்புகழ். ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் ஆதி.
குரைகடல் உலகினில் புகில் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குரைகடல் உலகினில் புகில் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டானையின்றி அவிரோதம். குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டானையின்றி அவிரோதம். வரையிரு வினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வரையிரு வினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். திரள்வரை பகமிகு குருகுலவேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. திரள்வரை பகமிகு குருகுலவேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. தெருமர நிஷிச்சர மனைவிய சேர்ந்து தீப்பாய இந்திர புரிவாழ. திருமர நிசிச்சர மனைவிய சேர்ந்து தீப்பாய இந்திர புரிவாழ. விரித்திரையெறியழ முதலுற வாங்குவேற்கார கந்த புவியேழும். விரித்திரையெறியழ முதலுற வாங்குவேற்கார கந்த புவியேழும். மிடிகெட விளைவன பழவய சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. மிடிகெட விளைவன பழவய சூழ்ந்த வேப்பூரமர்ந்த அவிரோதம் வர இரு வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வர இரு வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள புவியேழும் மிடிகெட விளைவன பழவய சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. மிடிகெட விளைவன பழவய சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. ஏ.
பாடல் எண் இருநூற்றி பதினாறு. குரைகடல் உலகினில் வேப்பூர் திருப்புகழ். ஆற்காடு அருகில் பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள வேப்பூரில் பாலகுச்சாம்பாள் வசிஷ்டி ஈஸ்வரர் திருக்கோவிலில் முருகப்பெருமான் ஒரு முகம் நான்கு கரங்களுடன் வள்ளி தேவசேனை சமேதராக காட்சியளிக்கிறார். வசிஷ்டர் ஆசிரமம் அமைத்து பூசித்த ஸ்தலம். குரைகடல் உலகினில் உயிர்கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்த உலகத்திலே உயிரெடுத்து வந்து கூத்தாடுகின்ற இந்த உடலை விரும்பி போற்றி குகையிடம் அருவிய கரு இழி மாந்தர் கோட்டாலை இன்றி அவிரோதம் வர. மலை குகையிடம் போல உள்ள கருவிலே இழி இறங்கி விழுகின்ற மாக்களுக்கு மனிதர்களுக்கு ஏற்படும் கோட்டாலை துன்பங்கள் இல்லாமல் அவிரோதம் விரோதமின்மை என்னும் உள்ள பண்பு வர இருவினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. இருவினை நல்வினை தீவினை இரண்டும் ஒழிய உணர்வோடு தூங்குவார்க்கே ஞான உணர்வோடு இருப்பவர்க்கே விளங்கும்படியான அனுபூதி அனுபவ ஞான அல்லது அருள் பிரசாத வடிவினை உனது அழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும். வடிவத்தை உனது அழகிய லட்சுமிகரம் பொருந்திய திருவாக்கால் உபதேசித்து அருள வேண்டும். திரள்வரை வகமிகு குருகுல வேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு. திரண்டு பருத்த கிரௌஞ்சமலை பிளபடவும் குருகுலவேந்தனாகிய அர்ஜுனனுடைய தேர்ப்பாகனாய் விளங்கிய கண்ணன் திருமாலின் மைந்தனாம் பிரம்மன் தான் கற்ற வேதமும் தானுமாய் தெருமர நிசிச்சரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய இந்திரபுரி வாழ. கலக்கமுற அசுரர்களின் மனைவிமார்கள் ஒன்று கூடி தீயில் பாய்ந்து இறக்கவும் தேவேந்திரனுடைய ஊர் பொன்னுலகம் வாழவும் விரிதிரை எரியழ முதலுற வாங்கு வேர்க்கார கந்த புவி ஏழும்.
விரிந்த கடலில் தீ எழவும் தான் முதன்மையாம் தன்மை விளங்க பிரயோகித்த வேலாயுதத்தை உடையவனே கந்தனே, உலகேழின் மிடிகெட விளைவன வளவயல் சூழ்ந்த வேப்பூர் அமர்ந்த பெருமாளே, வறுமை நீங்கும் அளவுக்கு செழிப்பான விளைச்சலை தருகின்ற வயல்கள் சூழ்ந்த வேப்பூரில் விற்றிருக்கும் பெருமாளே, உணர்வோடு இருப்பவர்க்கே விளங்கும்படியான அனுபவ ஞான வடிவத்தை உனது அழகிய லட்சுமீகரம் பொருந்திய திருவாக்கால் உபதேசித்தருள வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.